கொஞ்சமாக நெய் சேர்த்து பொடி தோசையாகவும் சாப்பிட்லாம் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும் வாங்க இதை ரொம்ப ஈஸியாக எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் இப்போது ஒரு தவா வச்சுக்கலாம் தவா நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம் நான் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராமுக்கு பூண்டு எடுத்து நல்லா கழுவிட்டு தோல் எடுத்து ஈரம் இல்லாமல் நல்லா தொடைச்சி எடுத்துருங்க அதே போல் நல்லா நச்சு எடுத்துக்கணும் எண்ணெய் சூடானதோ நம்ம நச்சு வச்சுருக்க பூண்டை சேர்த்துக்கலாம் பூண்டு சேர்த்துட்டு அடுப்பு தீ வந்து ரொம்ப குறைச்சி வச்சுடுங்க ஏன்னா வந்து டக்குன்னு வந்து பூண்டு கருகக்கூடாது நல்லா ஒரு பொன்னிறமாக நல்லா வதங்கி வரணும் அது வரலும் கைவிடாமல் வதக்கிட்டே இருங்க பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா டார்க் ப்ரௌனாக வர வரலாம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும் இப்போ வந்து நம்ம இது பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம் இது வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா மொறு ஆயிடும் இப்போ அதே கடாயி அந்த பூண்டு கரை இருக்கும் அது நல்லா துணி போட்டு தொடச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும் இதுக்கு வந்து எண்ணெய் தேவை கிடையாது உங்களுக்கு வந்து இஷ்டப்பட்டா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம் நான் வந்து எண்ணெய் சேர்க்க இல்ல ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க பாருங்கள் இந்த அளவுக்கு கலர் மாறுற டைமில் உளுந்த பருப்பு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு நூறு கிராம் உளுந்தப்பருப்பு எடுத்திருக்கேன் இதையும் சேர்த்துக்கலாம் கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக நிறமாக வர ஓரளவு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க பாருங்கள் நல்லா செவந்து வந்துடுச்சு பாருங்கள் இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம் நம்ம இதுவும் நல்லா ஆரட்டம் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திடலாம் நான் வந்து ஒரு பத்து காஞ்சி மிளகாய் எடுத்திருக்கேன் இது கூடவே ஒரு நாலு பீஸு காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன் காஷ்மீர் மிளகாயில் வந்து சுத்தமாக காரம் இருக்காது கலருக்காக தான் எடுத்திருக்கேன் நீங்கள் தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம் இல்லைன்னா விட்டடலாம் இது வெறும் கலருக்காக தான் இப்போ இது ரெண்டு சேர்த்தலாம் உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி காஞ்சி மிளகாய் எடுத்துக்கலாம் ஒரு காரசாரமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட ரெண்டு மிளகாய் சேர்த்துக்குங்க கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் குறைச்சிக்கலாம் இது நம்மளுடைய விருப்பம் தான் அவ்வளோதான் இதை எடுத்து அதே ப்ளேட்டில் சேர்த்திடலாம் இதுவும் நல்லா ஆறணும் ஒரு மூணு பீஸ் தேங்காய் எடுத்து திருக்கி வச்சிருக்கேன் இதை சேர்த்துக்கலாம் இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க தேங்காயோட பச்சை வாசனை போயிடணும் அதே போல் அதோடய ஈரப்பதம் போயிடணும் அது ஒரு நல்லா வதக்கிடுங்க பூண்டு பொடி வந்து அதிகமாக போடுறவங்களா இருந்தால் எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் செய்கிறேன் இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்குங்க பாருங்க நமக்கு வந்து ஈரப்பதம் க்ளீனாக போயிடுச்சு பாருங்கள் நல்லா உதிரி ஆயிடுச்சு பாருங்க இந்த அளவுக்கு நல்லா உதிரி ஆகிடணும் இப்போ இதையும் அதே ப்ளேட்டில் சேர்த்திடலாம் பாருங்கம்மா இது எல்லாமே வறுத்துட்டு நல்லா கொஞ்சம் நேரம் நல்லா ஆறணும் பாருங்க இப்போவே வந்து பூண்டு நல்லா ஆறி இருக்கு பாருங்க உடைக்கிறதுக்கு நல்லா கலகலன்னு இருக்குது பாருங்க இப்படி தான் இருக்கணும் இப்போது ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம் ஜார் வந்து கொஞ்சம் பெரிய ஜாராகவே வச்சுக்கோங்க நல்லா ஆறி இருக்கு பாருங்க இந்த அளவுக்கு நல்லா ஆறிடணும் அப்போதான் வந்து பொடி வந்து நல்லா நுறுங்கி வரும் இப்போ இது சேர்த்திடலாம் சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டார அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து இப்போ ஒரு முக்கால் பாகம் நல்லா ஆயிடுச்சு பாருங்க இப்போ இது கூடவே நம்ம காஞ்ச மிளகாய் காஞ்ச மிளகாவும் நல்லா கலகலன்னு இருக்கு பாருங்க சூடு இருக்கும் போது அரைச்சிங்கன்னா சீக்கிரமா மசியாது சூடு ஆறுனா தான் இந்த அளவுக்கு நல்லா உடையும் கூடவே வறுத்து வச்சிருக்க பூண்டு இதுவும் நல்லா பொடியாக இருக்கு பாருங்க நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு பாட்டிலில் போட்டு வச்சுருந்து சாப்பிட்றவங்களா இருந்தால் எதுலேயுமே எண்ணெய் சேர்க்காதீங்க பூண்டில் கூட எண்ணெய் இல்லாமல் அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்குங்க அது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இது வந்து ஒரு இருபது நாளைக்கு வச்சுக்கலாம் அவ்வளவுதான் இது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா சேர்த்துருங்க இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திடலாம் இப்போ இது நல்லா அரைச்சு எடுத்துக்கலாம் நல்ல ஒரு மனமாக இருக்கு அரைக்கும் போதே ஏன்னா வந்து பூண்டு இருக்கிறதுனால ரொம்பவே மனமாக இருக்கு இந்த அளவுக்கு தான் குறை குறைப்பு இருக்கணும் அப்போ தான் வந்து இட்லி தோசையோடு வச்சு சாப்பிடும் போது நல்லெண்ணெய் சேர்த்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க இதை போல ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க பெரிய சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல சின்ன சைஸாக இருந்தாலும் பரவாயில்ல இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோமா ஒரு இருபது நாள்ல இருந்து இருபத்தஞ்சு நாள் வரலாம் இருக்கும் எண்ணெய் இருக்கிறதுனால லைட்டா இதே வந்து நீங்க எண்ணெய் இல்லாம வறுத்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மாசத்துக்கு கூட வச்சிருந்து சாப்பிடலாம்